10 பேரை ஏமாத்தினாரு. 10 பேரை சீமா அவர் வந்து ஏமாத்திருக்காரு. அவன் எதை பத்தி கேட்டாலும் பேசுவாங்க.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
சீமா அவர் வந்து ஏமாத்திருக்காரு. அவன் எதை பத்தி கேட்டாலும் பேசுவாங்க.
ஆரிய மூஞ்சில் துப்பிட்டா நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
இங்கிட்டு பாத்தீங்கன்னா வீரப்பனாரை பத்தி பேசினா வீரப்பனை பத்தி காட்டுக்குள்ள போகும்போது அவருக்கு அட்டைப்பூச்சி கடிச்சிருச்சு, அப்ப நான் தான் ஆயின்மெண்ட் வாங்கி கொடுத்தம்மா.
இத்தனை நாள் என் கூட பழகிட்டு இப்படி பண்றீங்க, அசிங்கமா இருக்குதுடா.
காமராஜரை பத்தி பேசினா காமராஜர் வீட்டுக்கு ஏத்து விடுதான் என் வீடுமா. முத்துராமலிங்கத்தை பத்தி பேசினா அதை பத்தி பேசுவான்.
இப்படிப்பட்ட கருத்தை சொல்வது வருத்தம் அளிக்கிறது. கருத்து சொல்வதற்கு எல்லாத்துக்கும் சுதந்திரம் இருக்குது. உரிமை சொல்வதற்கு என்ன நீங்க மிரட்டுறீங்க? மிரட்டுற மாதிரி பேசுறீங்க.
யாரை பத்தி கேட்டாலும் ஒரு மணி நேரம் சளைக்காம பேசக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஆற்றல் பிரச்சனை. ஆனா பேசுறது அத்தனையும் பொய்.
என்ன அது திடீர் திடீர் ஈரக்குள்ள நடக்கிற மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க?
என்னை சின்னமனூர்ல கேட்டாங்க, என்னை மதுரையில கேட்டாங்க, என்னை மயிலாடுதுறையில கேட்டாங்கன்னு நான் பேசிக்க தயாரா.
காமெடி வேண்டாம் நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நானு.
நீ அப்படி திமிரா, நான் எப்படி உனக்கு பங்கு கொடுக்க முடியுமா? வாடா வீராங்கன் மகனா தனியா நின்னு ஜெயிச்சு.
ஏன் கத்துற? சரி சரி சரி.
யார் கேட்க போறா? ஒரு ஓட்டுனால ஏன் ஓட்டு, மொத்த ஓட்டு ஏன் ஓட்டு, நான் ஜெயிச்சிருக்கேன், நான் எதுக்கு உனக்கு பங்கு கொடுக்கணும்?
வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறா சாமி.
அப்படி பேசிக்க தயாரா இல்லை. என்னுடைய பாதை தனி, பயணம் தனி, என்னுடைய இலக்கு தனி. எனக்கு ஒரு கனவு இருக்கு.
இப்படியே பேசிட்டு இருந்தா உனக்கு பைத்தியம் தான்டா பிடிக்கும். பைத்தியம்.
என்னோட சேர்ந்தா நாடு மக்களும் நல்லா இருக்கும்னு நினைச்சா நீங்க வாங்க, அது யாரா இருந்தாலும். இல்லைன்னா விடுங்க.
மயில் நம்ம பாட்டன்ட்ட வந்து எனக்கு போர்வை கொடு குளிர்ந்து பேகன்னு கேட்கல. அந்த செயல் உண்மையிலே பைத்தியக்கார செயல்.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல?
ஏன்னா மயில் வந்து சிலு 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 அந்த குளிர் காத்து அடிக்கும் போது தான் தோகையை விரிச்சு ஆடும். இவன் நம்ம பாட்டையும் போர்வை போட்டு கொண்டு விட்டான்.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
நாங்கள் இந்தியரும் இல்லை, திராவிடரும் இல்லை, தேவரும் இல்லை, தேவேந்திரரும் இல்லை, நாடாரும் இல்லை, கோணாரும் இல்லை, செட்டியாரும் இல்லை, வன்னியரும் இல்லை.
சரி, இப்ப என்னடா பண்ண சொல்ற?
செட்டியாரும் இல்லை, வன்னியரும் இல்லை, கவுண்டரும் இல்லை, உடையாரும் இல்லை, பிள்ளையும் என்னதாண்டா பண்ணீங்க? நாங்கள் தமிழர்கள்.
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க?
இதை விட இன்னும் இன்னும் பாருங்க, தமிழ்ச்செல்வ அண்ணன் வந்து பூநகரியில சண்டை, காலு போயிடுச்சு, அண்ணனுக்கு காலு போயிடுச்சு, பக்கத்துல ஒருத்தருக்கு காலு போயிடுச்சு. காடே அதர்ற மாதிரி அவர் கதறாரு, கால் துண்டா போயிடுச்சு, காயம் தாங்க முடியல. கத்தும்போது அண்ணன் அந்த காலோட நகர்ந்து கிட்ட போய் ஏன் ஏன் கத்துற,
ஏன் கத்துற? சரி சரி.
வலி காலு போயிடுச்சுன்னா காலு போயிடுச்சு. அவன் பாரு பக்கத்துல தலையே போயிடுச்சு.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் எடுத்து போடுறாங்க.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.